சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, அனைவருக்குமே கேஸ் சிலிண்டர் இலவசமாகவும் ரூபாய் முந்நூறு மானியம் மாதம் மாதமும் கொடுக்க போகிறாங்க. இது எந்த திட்டத்தின் கீழே கொடுக்க போகிறாங்க, யாருக்கெல்லாம் கிடைக்கும், என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படிங்கிற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் இன்னைக்கான விடுகதை என்னன்னா, இடி இடிக்கும் மின்னல் மின்னும் ஆனால் மழை பெய்யாது, அது என்ன? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து நான் எண்ணில் சொல்கிறேன். இந்த வீடியோ முடியறதுக்குள்ள டைம் எடுத்து யோசிச்சு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸை போயிட்டு செக் பண்ணாதீங்க முன்னாடியே. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் தமிழக மக்களுக்காக நிறைய வகையான சலுகைகள், அறிவிப்புகள்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இந்தியாவில் உள்ள கோடிக்கணக்கான குடும்பங்களில் சுமார் பத்து கோடி குடும்பத்தினர் நிலக்கரி, விறகு மற்றும் மண்ணெண்ணெய் போன்ற பாரம்பரிய எரிபொருட்களை பயன்படுத்தியே அன்றாட சமையல் செய்து வந்தனர். இந்த பொருட்களை கொண்டு சமைக்கும் போது அதிகப்படியான காற்று மாசுபாடு ஏற்படுவதோடு பெண்களுக்கும் சுவாச பிரச்சனைகள் ஏற்படுவதால் இதனை கருத்தில் கொண்டு மத்திய அரசு நாட்டில் உள்ள ஏழை மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களுக்கு எல்பிஜி எனப்படும் சமையல் எரிவாயு அடுப்புகளை இலவசமாக வழங்க வேண்டும் என்பதற்காக பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தை அறிமுகம் செய்தது. இப்போ நான் சொன்னதுல இருந்தே தெரியும், இது முற்றிலும் வந்து பெண்களுக்கான திட்டம் தான். உங்கள் வீட்டில் வந்து பெண்கள் இருக்காங்க அப்படின்னா பதினெட்டு வயது அதற்கு மேற்பட்ட பெண்கள், ஸோ அவங்க அனைவருமே எலிஜிபிள் இந்த திட்டத்தில் பயன்பெறதுக்கு.
வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மக்கள் அப்படின்னா யார் யார் வருவாங்கன்னா S C, S T, M B C, B C, O B C
கேட்டகரியை சேர்ந்த அனைவருமே எலிஜிபிள். அது கூடவே பார்த்தீங்கன்னா குறைந்த அளவு வருமானம் கொண்ட எந்த ஒரு வருமான கோட்டிற்கு கீழே உள்ள மக்களாக இருந்தாலுமே ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை முதல் முதலாக யார் தொடங்கி வச்சாங்க அப்படின்னா பிரதம மந்திரி தான் இந்தியா முழுக்கவே தொடங்கி வச்சது. இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பன்னிரெண்டு முறை கேஸ் சிலிண்டரை ரூபாய் முந்நூறு கொடுத்து நிரப்பிக்கொள்ளலாம். அந்த தொகை மீண்டும் பயனாளிகளின் வங்கி கணக்கிற்கே மானியமாக ஒவ்வொரு முறையும் நேரடியாக வரவு வைக்கப்படும். அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் இந்த திட்டத்துல இணைஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு முதல் முதலாவே இலவசமா பதினாலு புள்ளி ரெண்டு கிலோ எடை கொண்ட சிலிண்டர், அது மட்டும் இல்லாம கேஸையும் வந்து கொடுத்துருவாங்க. அதற்கான நிதியுதவியா ஆயிரத்தி அறுநூறுவா அப்படின்றது உங்களோட வங்கி கணக்கிற்கு வரவு வைக்கப்படும். ஸோ வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு கேஸ் சிலிண்டர்கள் வீதம் நீங்க வந்து பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு டைம் நீங்க வாங்கும் போதுமே ரூபாய் முந்நூறுரூவா செலுத்தி தான் வாங்குற மாதிரி இருக்கும். நார்மலான பீப்புள் இன்னைக்கு கரண்ட்ல என்ன கேஸ் சிலிண்டரோட விலை இருக்கோ அந்த அமௌண்ட் தான் வந்து கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த திட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு ரூபாய் முந்நூறுரூவா கொடுத்தீங்க அப்படின்னா ரிட்டர்ன் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்கே மானியமாக வந்துட்டு வரவு வைக்கப்பட்டுடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புதிய அப்டேட்டையும் கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு முன்னாடி பதினான்கு புள்ளி ரெண்டு கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆனால் இதற்கு மேலே ஐந்து கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரும் வந்து வழங்க ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரமே வந்துட்டு அமலும் படுத்திடுவாங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டும் நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் மூலமாகவும் நீங்களே விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். அதற்கு W W W dot P M U Y dot G O V dot I N அப்படின்ற வெப்சைட்குள்ளார போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய நெட் சென்டருக்கு போயிட்டும் நீங்கள் அப்ளை பண்ணி இதில் பயனடையலாம். இன்னும் இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கேஸ் ஏஜென்சி கிட்ட போயிட்டு விசாரித்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இப்போ விடுகதைக்கான ஆன்சர் பார்த்துடலாமா? இடி இடிக்கும், மின்னல் மின்னும், ஆனால் மழை பெய்யாது. இதற்கான விடை வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு. யாரெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.